ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து கேரளா ஸ்டைல் டிஃபன் ரெசிபிஸ் தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் வந்து இது வந்து எப்படின்னா அரைச்சி ஒரு மணிக்கூர் அரை மணிக்கூருக்குள்ள நம்ம ஆப்பம் சுடலாம். அது எப்படிங்கிறதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக ரெண்டு இன்க்ரீடியன்ட் கண்டிப்பாக தேவை. ஒன்று வந்து நல்லா புளிச்ச தோசை மாவு. பாருங்க, நல்ல புளிச்ச தோசை மாவுன்னு சொல்லிட்டு அதுக்காண்டி ஒரு கிண்ணம் மாவு எடுக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் இந்த இதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்தா போதும். ஓகே. ரெண்டாவது பழைய சோறு. பழைய சோறுனா கஞ்சி இருக்கலாம், அந்த கஞ்சி தான் வேணும். நான் அதுவும் நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து இந்த 2 கப் அரிசி, 2 கப் அரிசியை போட்டு கோர வச்சு வச்சிருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் கோரப்பட மாதிரி தான். இது கூட நான் எதுவுமே ஆட் பண்ணலை. அவங்க வந்து வெள்ளை அப்பம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பால் அப்பம்னு சொல்லுவாங்க. பால் அப்பம்னு சொன்னாலே தேங்காய் பால் தான். நான் இன்னைக்கு தேங்காய் பால் ஊற்றினா தேங்காய் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். நான் இப்போ 2 கப் அரிசி எடுத்ததுனால இதுக்கு 2 கப் எடுத்தேன் பச்சரிசி. அதனால இந்த கப்பு நேர் பாதி வரும். அதுக்கு ஒரு கிண்ணம் தோசை மாவும் ஒரு கிண்ணம் கஞ்சி, பழைய கஞ்சி. இந்த 2 இன்கிரீடியன்ட் இருந்து நம்ம ஆப்பத்துக்கு அரைச்சோன்னா ஒரு அரை மணிக்கூருக்குள்ளால நம்ம என்ன செய்யலாம், ஆப்பம் ரெடி பண்ணலாம். ஓகே, நம்ம அப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்னா அரைக்க போறோம். ஃபர்ஸ்ட் நான் அரிசியை அரைச்சி எடுத்துக்கிட்டு பாதி அரிசி பாதி சோறு ஒரு ஷிஃப்ட், அதே மாதிரி பாதி அரிசி பாதி தேங்காய் அடுத்த ஷிஃப்ட், அப்படி அரைக்க போறேன். லாஸ்டா மாவு மிக்ஸ் பண்ணணும். இப்போ முதல்ல அரிசி பாதி எடுத்துருவோம். பச்சரிசி கூட நான் உளுந்து எதுவுமே நான் ஆட் பண்ணலை, வெறும் பச்சரிசி போட்டுட்டு இது வந்து கஞ்சி பழைய சோறுனா ஓகே போட்டு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அரைச்சிட்டு வந்துருவட்டா. எதுக்கு 2 கப் அரிசிக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம் நினைக்காதீங்க. ஆப்பமாவு வந்து பொங்கும். தோசை மாவு ஆப்பமாவு எல்லாமே நம்ம அரைக்கூடிய மாவுலேருந்து ஒரு பங்கு பெரிய பாத்திரத்துல தான் வைக்கணும். அதனால நான் என்ன பேர் நல்லா நைஸாக அரைச்சிடணும். ஏன் வெண்ணையாக அரைச்சோன்னு சொல்லுவோம்ல, அந்த பேட்டர்ன்ல அரைச்சிடணும். அதுக்கு தகுந்து நம்ம அரிசி கோரை போடணும். ஒரு மணிக்கூர்ல எல்லாம் கோரை போட்டு அரைச்சா இப்படி வறுக்கரிசி போல் ஆயிரும். சரியா? இது இதுல இருக்கட்டு. இனி அடுத்தால நம்ம அரைக்க போகக்கூடிய ஐட்டம் வந்து தேங்காய் போட்டு அரைக்கணும். தேங்காய் போட்டு அரைக்கும் போது ஃபர்ஸ்ட் தேங்காவை கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், தேங்காவும் பச்சை தேங்காவை எடுத்துக்கிடணும். கொஞ்சம் காஞ்ச தேங்காய் எடுத்துட்டு இன்னைக்கு அரைச்சிட்டு நாளைக்கு எடுத்தா கூட கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். ஓகே, இதுல நம்ம வேற எதுவுமே நம்ம ஆட் பண்ண போறதே கிடையாததுனால தேங்காய் கஞ்சி. முதல்ல தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம அரிசியை ஆட் பண்ணணும். தேங்காவை வந்து நம்ம ஒரு அரை பங்கு அரைச்சிட்டோம். இது கூட இனிமேல் அரிசியை ஆட் பண்ணணும். தேங்காய் அரைச்சியாச்சு. அடுத்தல அரிசியை போட்டுருங்க. இனிமே இதே போல நல்லா வடியை அரைச்சி எடுத்துருவோம். எப்படி இருக்கும் பாரு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் தேங்காவை அரைச்சிட்டு நம்ம அரிசி அரைக்கணும். இது கூட நம்ம அடுத்தால இப்ப எப்படி இந்த மிக்சி சூட்ல தான் இருக்கும், இந்த சூட்லயே விரவி வச்சிடணும். நான் 2 கப்பு அரிசி போட்டதுனால அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு பாரு, முதல்ல நம்ம நல்லா அந்த சூட்டோடையே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்படி clockwise anti clockwise mix பண்ணது கரெக்டாக நம்ம இப்போ ஒரு 6 மணிக்கு அரைச்சிருக்கோமா, 7 மணிக்கே இது ரெடி ஆயிரும். நீ நைட்டு கூட 1 மணிக்கு இருந்தால் நல்லா ரெடி ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம மாவு அரைச்சோம், ஒரு 1/2 an hour இல்லைன்னா 1 ஹவர்ல அது புளிச்சிரும் நான் சொன்னேன். ஏன்னா நம்ம தோசை மாவு புளிச்ச தோசை மாவு சேர்த்ததுனால என்ன பாருங்க, நான் ஓப்பன் பண்ண எடுக்க ஒன்றும் செய்யலை. அரை மணிக்கூர் இல்லைன்னா 3/4 மணிக்கூருக்குள்ளால அரைச்சி எடுத்த ஆப்ப மாவுல ஆப்பம் சுடணும்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் புளிச்ச தோசை மாவா இருக்கணும். புளிப்புன்னா அதுக்காண்டி நல்ல நுர வாடை அடிக்கக்கூடிய மாவா இருக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணி லாஸ்ட் ஒரு மாவு இருக்கும், கொஞ்சம் மாவு பாத்திரத்துல ஒட்டி இருக்குங்களா, அதை வலிச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி ஆப்பம் அரைக்கும் போது நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். ஓகே, என்ன பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் அரை பாத்திரம் இருந்த மாதிரி இருக்கா ஸ்ரீ, ஆனா அவ்வளோ இருக்காது. லைட்டா தொட்டு நக்கி பார்த்து இனிப்பு இருந்தா லைட்டா ஒரு இனிப்பு சுவை வேணும். ரெண்டாவது நமக்கு வந்து இந்த மாதிரி இது இருந்தா போதும். தண்ணி சேர்க்கணும்னா நான் தேங்காய் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சமா சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு அளவு சீனி. இந்த இதுக்குள்ளோட வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும். ஓகேயா, நான் வந்து சீனி தான் நமக்கு எப்பவுமே தான். இந்த ஒரு ஸ்பூன் சோடாப்பு ஒண்ணுமே போட வேண்டாம். ஓகேயா, போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடணும். கையொட்டலாம், ஸ்பூன் வச்சு கரண்டியை வச்சு நீட்டா தேங்காய் தண்ணி நான் வச்சிருந்தனால தேங்காய் தண்ணி யூஸ் பண்ணி, இல்லாதவங்க பச்சை தண்ணினாலும் யூஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பாலும் நல்லா இருக்கும் ஆப்பத்துக்கு. இன்னொன்று வந்து கேரட் வச்சு சூப்பராக ஒரு குருமா ரெடி பண்ண போகிறோம். ஓகே, அதுவும் தேங்காய் பால் வச்சு தான் வைக்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறேன்னா கேரட் வச்சு தான் ஒரு குருமா ரெடி பண்ண போறேன். ஓகே, எரிப்புக்கு 3 பச்சை மிளகா. நான் வத்தல் பொடியும் போடுவேன், ஆனாலும் பச்சை மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுருவோம். இதால சின்ன உள்ளி ஒரு 4-5 சின்ன உள்ளி, பூண்டு, இஞ்சி வெள்ளைப்பூடு லைட்டா ஒரு சதப்பு சதைக்கணும். இப்படி லைட்டா சதைச்சா போதும். நம்ம கல் வச்சு சதைச்சாலும் பரவாயில்ல, நம்ம கல் வச்சு சதைக்காம மிக்சியில போட்டு சதைச்சாச்சு. இது என்ன செய்யணும்னா இந்த காய்கள்லாம் வேகணும்ல, அதனால நம்ம குக்கர்ல போட்டு ஒரு விசில் எடுத்துருவோம்னா இதுல வந்து கால் பங்கு கேரட் தான் நிறைய எடுக்கணும். உருளைக்கிழங்கு ஒரு சின்ன இது கிரேவிக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் தரதுக்காண்டி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுவோம். போடணும். உப்பு, கருவேப்பிலை, தேங்காய் தண்ணி ஊற்றுவோம். தேங்காய் தண்ணி ஊற்றணும்னு இல்லை, நம்ம வீட்டில் இருந்ததுனால நான் தேங்காய் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டு. 2 விசில் வந்தாலும் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். நான் அடுப்பு பற்ற வைக்கல, எல்லாமே ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். எரிப்புக்கு பச்சை மிளகு ஏற்கனவே நம்ம போட்டு அரைச்சனால கொஞ்சமாக போட்டுடுவோம். ஒரு 1/4 ஸ்பூன் போல ஒரு மஞ்சள் பொடி, கொத்தமல்லி போட்டுனார் 1.5, இந்த கரண்டிக்கு 1.5 போட்டிருக்கேன். கறி மசால் பொடி லைட்டாக போட்டுட்டு என்ன செய்யணும்னா ஆன் பண்ணிடுவோம். இனி ஆன் பண்ணிட்டு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பச்சை வாடை போட்டுன்னா இப்படியே நம்ம வந்து சாப்பிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணணும்லாம் இல்லை, ஆனால் தேங்காய் பால் ஆட் பண்ணால் கொஞ்சம் கூட டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்.
கேரட்டெல்லாம் பார்த்தா வேகாத்த மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும். சரி, இப்போ உப்பெல்லாம் பார்ப்போம்னா சரியா? தேங்காய் பால் நான் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். கட்டியா எடுக்க கூடாது. இந்த கறிக்கு வந்து ரெண்டாவது பால்னு இல்லை, ஒரு தேங்காவை அடிச்சா எவ்வளவு தூரம் அதுல பால் எடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் எடுத்துக்கிடணும். ஃபர்ஸ்ட் கட்டியான பால் எடுத்து வச்சுட்டு தண்ணியா எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ஒரு அரை கப்பு கட்டி பால் எடுத்துட்டு ஒரு 1.5 கப்பு 2 கப்பு கிட்ட தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஓகே, சேர்த்துட்டு இனிமேல் என்னன்னா இது பாட்டுக்கு நல்லா கொதிக்கட்டு. நல்லா கொதிச்சு கிரேவியா திக்கா வரட்டு. வேற ஒண்ணுமே நம்ம இனிமேல் ஆட் பண்ணாண்டா. ஓகே, வச்சிருவோமா? இதுல வச்சுட்டு கை சுட்டுறாம இனிமேல் நல்லா கொதிக்கட்டு. மூடியெல்லாம் போடணும்னு இல்லை, சரியா? சரின்னா கட்டியா நான் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, எல்லாமே டைட்டா தான் இருக்கு. ஒரு 1/4 ஸ்பூன் போல சீனி, ஏலக்காய் பொடி இல்லையோ, லைட்டா சுக்கு பொடி. ஏன்னா நெஞ்சகரிப்பு வராம இருக்கிறதுக்காக வேண்டி சுக்கு பொடி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நான் ஏற்கனவே இந்த மெத்தட் நம்ம வந்து செய்திருக்கோம். எனக்கு 2 கல்லுமே இரும்பு கல்லுனால நான் என்ன செய்வேன்னா இப்படி வச்சிருவேன். இது வந்து கொஞ்சம் லேசாக தான் வரணும். விட்ட உடனே நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு புளிஞ்ச ஸ்பூன் எடுத்துட்டோம்னா அடுத்தால குழியாப்பம். இது குழி பணியாராப்பம், இது குழியாப்பம். ஓகே, ஒரு ஸ்பூன் மாவு தான் ஊற்றி இருக்கு. ஓகே, மூடி வச்சிருவோம். கறி கொதிக்கட்டும். இதுக்குள்ள ஸ்பூன் இது கொஞ்சம் கூட வத்தும் போது கட்டியா கிரேவி கிடைச்சிரும். ஓகே, இந்த தேங்காய் பால் எல்லாம் சேரும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா வரும். இதா இருக்குல்ல, இந்த மாதிரி தான் சுட்டு எடுக்கணும். என்ன பாருங்க எப்படி இருக்கு. இந்த ஆப்பத்தை இப்படி சுட்டுட்டு மேலேயும் நம்ம தேங்காய் பால் ஊத்தி சாப்பிடலாம். இல்லைன்னு உண்டுமானா ஒரு ஆப்பத்தை எடுக்கணும், ஒரு பவுல்ல தேங்காய் பால் வச்சிடணும்னா இதுதான் சிம்பிள் மெத்தட். பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா இந்த மெத்தட்ல கொடுங்க. நம்ம பால் ஊற்றி கோர வச்சுட்டோம்னா நல்லா கோந்துரும். இதே இது நம்ம ஒன்றை எடுத்து இப்படி டிப் பண்ணி சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். எத்தனை நான் சாப்பிடுவோன்னு தெரியாது. ஓகே, அதுக்கு நான் இந்த மெத்தடை செய்து காமிச்சது. இது செவக்காதான்னு கேட்டா செவக்காது. வெந்தயம் ஆட் பண்ணல, தோசை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம், தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம், கஞ்சி பழைய சோறு ஆட் பண்ணியிருக்கோம். ஆனா முருகி வேகமே தவிர மற்ற ஆப்பத்தை போல நல்ல ப்ரௌன் கலர்ல வராது. ஓகே, இது வந்து பாலப்பம். நல்லா கிறிஸ்பியா இருக்கும். ஆனா ப்ரௌன் கலர்ல வராது. மற்ற ஆப்பங்கள் வர மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் எல்லாம் வராது, எல்லோயிஷாவெல்லாம் வராது. ஏன்னு கேட்டா வெந்தயம் நம்ம ஆட் பண்ணவே இல்லை. இது வந்து ஃபுல்லா தோசை மாவு இதுல நம்ம ஆட் பண்ணிருக்கிறதுனால பாக்குறதுக்கு எப்படி இருக்கு. இந்த மாதிரி ஆப்பம்லாம் நம்ம சுட்டோம்னா ஒன்னோடு ஒண்ணு ஒட்டவும் செய்யாது. சில நம்ம ஆப்பங்கள் சுடும்போது எல்லாமே ஒட்டி போய் இருக்கும், மேல மேல வச்சு. ஆனா இந்த மாதிரி ஆப்பங்கள் சுடும்போது ஒட்டாது. நான் அதையும் காமிச்சு தரேன் எப்படி இருக்கு. ஓகே, ஆஃப் பண்ணிடுவோம். கேரட் குருமா ரெடி. இந்த மாதிரி எண்ணெய் எதுவுமே சேர்க்காண்டாம். ஏன்னா நம்ம ஃபுல்லா தேங்காய் பால்ல ரெடி பண்ணதுனால கண்டிப்பா அதுல தேங்காய் எண்ணெய்க்குள்ள டேஸ்ட் எல்லாமே இருக்கும். அதனால இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஒண்ணுமே சேர்க்காண்டா, தாளிக்க எதுவுமே செய்யாண்டாம். பாருங்க, ஒன்னோடி ஒண்ணு ஒட்டாதுன்னு சொன்னோம்ல, ஏன்னா பசையே கிடையாது. இதே மாதிரி நீங்க நான் 2-3 மாடல் நம்ம இதுல மெத்தட்ல வந்து நான் அப்ப பாலப்பா ரெடி பண்ணியிருக்கேன் அப்போ. ஆனா வந்து அதெல்லாம் ஒட்டும் எடுக்கும், இது ஒண்ணுமே செய்யாது. ஆனா ட்ரையும் ஆகாது, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும், கிறிஸ்பியாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஓகேயா, கண்டிப்பா செய்து பாருங்க. நம்ம வந்து இதை பிளேட்டிங் பண்ணிட்டு இனி பார்ப்போம்.
சூப்பரா குழியாப்பமும் குழி பணியார ஆப்பமும் பாலப்பம். இது நம்ம கேரளா ஸ்பெஷல் டிஷ் தான் நம்ம ரெடி பண்ணுவோம். இது வந்து மூணாவது நாள் கேரளா ஸ்பெஷல் பாலப்பம் ஆகும். சிம்பிளானது, டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். ரெண்டாவது ஆப்பம்னா இதுதான் ஆப்பம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிம்பிளான மெத்தடு தான், நம்ம ரொம்ப கஷ்டப்படாண்டாம். மாவு அரைச்சி அரை மணிக்கூர்ல ஆப்பம் ரெடி ஆக்கிடலாம். ஓகே, இதே மாதிரி செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.